சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்தில் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுதும் ஒரு வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். ஒரு விஷய தலைகளை தாழ்த்து நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஒருவரே இதயத்தில் காணப்படுகிற அங்கலாய்ப்புகள், வேதனைகள், தவிப்புகள், சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்க சுவாமி. இப்பொழுதும் உங்களுடைய வார்த்தையை தியானிக்கலை அடியனை மறைத்து நீர் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாட்களும் கூட இயேசுவையே நோக்கிப் பார் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை என்கிறார். பிரியமானவர்களே, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே பாருங்க, அந்த பூமியை படைச்சதே யார் தான்? ஆண்டவர் தான். ஒவ்வொரு நாளும் எதை எதை படைச்சாரு. நமக்கு இப்போ வேதாகமத்தில் பாருங்க, அவ்வளவுக்குமே ஒரு விடை, எல்லாத்துக்குமே தெளிவாக. முத நாள் ஆண்டவர் எதை படைச்சார், ரெண்டாம் நாள் எதை படைச்சார், அதே போல் ஓய்வு நாள் எப்படி இருந்தார், எல்லாத்தையுமே நாம் பார்க்குறோம். அதே போல் இந்த பூமியே யாருடையதான்? நம்ம ஆண்டவருடையது. இந்த பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, எல்லாத்தையும் படைத்தது யார் தான்? ஆண்டவர் தான். அவர் சொல்கிறார், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவரே நோக்கி நாம் பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அவரையே நோக்கி நம்ம என்ன செய்ய வேண்டும்? பார்க்க வேண்டும். வலதுபுறம் இடதுபுறம் நம்ம யாரையும் நோக்கி பார்க்க வேண்டாம். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா மனுஷனையும் படைத்தது யார் தான்? ஆண்டவர் தான். நம்ம படைத்த அந்த தெய்வத்தை நோக்கி நாம் பார்க்க வேண்டுமே தவிர நம்ம மனிதர்களை நோக்கி என்ன செய்யக்கூடாது, நம்ம பார்க்கக்கூடாது. ஆண்டவரை நோக்கி நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறோமோ அவர் நம்முடைய வாழ்க்கையில் அதற்கு ஏற்ற நல்ல மனிதர்களை நமக்கு நிச்சயமாகவே என்ன செய்வார், கொண்டு வந்து நிறுத்துவார். நம்ம ஆண்டவரை விட்டு விட்டு மனிதனை ஒரு நாள் ஆண்டவரை விட பெரிய ஆளாக ஆக்கக்கூடாது. ஏன்னா என்றைக்குமே மனுஷன் வந்து நாசில் சுவாசனம் மனுஷன் வந்து எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம், அவன் ஒன்றுமே கிடையாது. நாசில் சுவாசனம் மனிதனை நீங்கள் நம்பாவதை விட்டு விடுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவரே தான் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். 100க்கு 100 நம்ம யாரையே நோக்கி பார்க்கணுமா? ஆண்டவரையே நோக்கி நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுது அவர் மனிதர்கள் மூலமாக தான் நிறைய காரியங்கள் செய்வார். ஆனால் நம்ம நினைக்கிற மனிதர்கள் வரமாட்டாங்க. இவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அவங்ககிட்ட இருந்து ஒன்றுமே ஒத்தாசை வராது. ஆனால் ஆண்டவர் பாருங்க, வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்களாமல் பகுண்டாமலை ஆசீர்வதிக்கிற தேவன் யாரை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில எலியாவை காகத்தை கொண்டு போஷித்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட விடுதலைக்காக ஒரு ஆட்களை அனுப்புவார், ஒரு அற்புதத்துக்காக ஒரு ஆட்களை அனுப்புவார். அதே போல யாரை கொண்டு நம்மளை வழிநடத்த அவர் வல்லமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். ஆனால் நம்ம உடனே ஆண்டவர் ஒருத்தர் அனுப்பிட்டாருங்கிறதுக்காக அவங்களே நோக்கி நெஞ்சிடக்கூடாது, நம்ம பார்த்துடக்கூடாது, அவங்கள கடவுளாக்கிடக்கூடாது. அவங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும், அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இவங்க மூலமாக அந்த உதவி செஞ்சிருக்கிற ஆண்டவரே, இந்த அற்புதத்தை செஞ்சிருக்கிற ஆண்டவரே, அதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம். இன்னும் இவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க. அதே போல் ஊழியர்கள் மூலமாக சில காரியம் நடந்ததுன்னா அந்த ஊழியர்களை இன்னும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லணுமே தவிர அந்த ஊழியர்களை நம்ம இணைஞ்சிடக்கூடாது. அவங்க பின்னாடியே நம்ம போயிடக்கூடாது. இவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி அவர் பின்னாடி போயிடக்கூடாது. இன்னைக்கு எலியாவை பாருங்க, ஆண்டவர் காகத்தை கொண்டு போஷிக்கிறார். அவன் என் போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கல நானும் பெரிய நல்லவங்களாம் கிடையாது, இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போதும், என்னை எடுத்துக்கிடுங்கிறான். எவ்வளோ பெரிய அற்புத அடையாளங்களை செஞ்ச ஒரு எலியா, வல்லமையான காரியங்களை செஞ்சவர். ஆனால் இப்போ பாருங்க, ஒரு சோறு வந்த உடனே என்னை எடுத்துக்கிடுங்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவர் பாருங்க, காகத்தை கொண்டு எலியாவை என்ன செய்றார், போஷிக்கிறார். உடனே இவர் காகத்தை ஒரு கடவுளாக்கலை, அதுதான் இனிமேல் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சிலையை வைக்கல, அதுதான் எல்லாமே சொல்லி அதை கடவுளாக்கலை. ஆனால் ஆண்டவரே நோக்கி பார்க்கிறார். தேவ தூதனை விட்டு ஆண்டவர் பாருங்க எழுப்பி அவனுக்கு அடைய கொடுக்குறாரு, தண்ணியை கொடுக்குறாரு, நீ போகக்கூடிய பிரயாணம் வெகு தூரம் அப்படிங்கிறார். இன்னைக்கு நம்ம இயேசுவே நோக்கி வாழ்க்கையில பார்க்க வேண்டும். இன்னைக்கு யார் மூலமாக அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறாருங்கிறதுக்காக அவங்கள நம்ம நினைச்சிடக்கூடாது, ஒரு நாளும் கடவுளாக மாற்றிடக்கூடாது, அவங்களை கடவுளை போல நம்ம நினைச்சிடக்கூடாது. அவங்களுக்காக நம்ம நல்லா ஜெபிக்கணும். நமக்கு ஒருத்தர் உதவி செஞ்சிருக்கிறாங்களா, அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க அதிகமாக பிரயாசப்படணும், எல்லா காரியத்துக்காக இது பண்ணணும். ஆனால் அவங்க ஒரு நாளும் நம்ம மனிதனை நினைச்சக்கூடாது, கடவுளாக மாற்றக்கூடாது. மனுஷன் மனுஷன்தான், கடவுள் கடவுள் தான். இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத நிலைமையில இருக்கலாம், கண்ணீரோடு கவலையோடு இருக்கலாம். ஆனால் ஒரு நிமிஷத்தில் நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். இன்னைக்கு பயங்கரமான கோடிக்கணக்கான கடனாக இருக்கலாம், லட்சக்கணக்கான கடனாக இருக்கலாம், அழிவதை தவிர வேற வழி இல்லை, எப்படி தான் சாக போகிறோமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு எப்படி சாகலாம்னு சொல்லி அதை குறித்து சிந்திச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன்னை வாழ வைப்பதற்காக துடிக்க துடிக்க என்னுடைய ஜீவனையே நான் கொடுத்தேனே, என்னையே நோக்கி பார். இன்னைக்கு அப்படி அவரை நோக்கி பார்க்க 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 கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 34 5ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களுக்கு ரட்சித்தாராம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட ஆண்டவருடைய முகத்தையே நோக்கி பாருங்க. சிலுவையில் நமக்காக அந்த கேடு இழந்தார். அழகில் சிறந்தவர், சாரணியின் ரோஜா லீலி புஷ்பம் 16 பேர்களில் சிறந்தவர். நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இவரா இப்படி இருக்கிறான்னு சொல்லத்தக்கதாக அந்த கேடு அடைந்தார். சரீரத்தை எல்லாத்தையும் நமக்காகவே பிக்க ஒப்பு கொடுத்தார். நிலத்துல உழவுலதான் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அவர் அந்த பாடு அடைந்தார். காரணம் என்ன? நம்மளை வாழ வைப்பதற்காக, நம்மளை ஆசீர்வதிப்பதற்காக, நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்காக, ஜீவனோல நாளெல்லாம் நன்மை கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும், அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவர் நமக்காக சிலுவையில் ஜீவனையை கொடுத்தார். எனவே அப்படிப்பட்ட அந்த ஆண்டவர் நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளை பிரகாசமடைய செய்கிறார். இன்னைக்கு ஏதோ ஒரு இருளில் இருக்கலாம், பாவ இருளாக இருக்கலாம், பயங்கரமான கட்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம், பிலிசுனை கட்டுகள்னால, இல்லைன்னா ஏதோ திருமணம் நடக்கலன்னு சொல்லி இருண்டு போன நிலைமையில இருக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்காங்களே எனக்கு ஒரு கற்பத்தின் கனி இல்லையேன்னு சொல்லி ஏதோ ஒரு இருளான வாழ்க்கையில இருக்கலாம். இன்னைக்கு அவரை நோக்கி பாருங்க. அவர் ஒரு நாள் நம்மை வெட்கமடை செய்யவே மாட்டார். நம்முடைய முகத்தை அவர் பிரகாசமடைய செய்கிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் மனுஷனையே நோக்கி பார்த்து தான் கடைசியில் பாருங்க வெக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும். கடைசியில் ஆண்டவரை குறை சொல்லுவாங்க, நான் அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ண, இவர்கிட்ட போய் ஜெபம் பண்ண ஒன்றுமே நடக்கலை அப்படிம்பாங்க. ஆண்டவர் என்ன சொல்லுவார்? நமக்கு ஊழியக்காரர்களை நாடுறது உண்மைதான், ஆனால் நமக்கு அற்புதங்களை செய்யக்கூடியது யார் தான்? இயேசு ஒருவர் தான். அவரையே நோக்கி பாருங்க. நான் ஆண்டவர் நாட்களில் புறமத்திலேருந்து வந்தேன். பயங்கரமான பிலிசுனிய கட்டுகள். என் தகப்பனாரை இழந்தேன், சகோதரியை இழந்தேன், கூட பிறந்த சகோதரி, அவருடைய கணவரை இழந்தேன். ஏகப்பட்ட இழப்புகள், கடைசியில் தரித்திரம், ஏழ்மை, சாபம். ஏன் அந்த உலகத்தில் நம்ம இருக்கிறோம்? பயங்கரமான கட்டப்பட்ட நிலைமை, ஒரே இருளான வாழ்க்கை, நிம்மதியான ஒரு சாப்பாடு கிடையாது. படிக்கிறதுக்கும் பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன். ரொம்ப அங்கலாய்ப்போடு தவிப்போடு கண்ணீரோடு தான் இருந்தேன். நான் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு நீரே என் வாழ்க்கையில் தகப்பனாக இருங்கப்பா, நீர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவரையே நோக்கி பார்த்தேன். அபிஷேகத்தால் என்னை நிரப்பினார். குடும்பத்திலும் பெரிய பயங்கரமான பிலிசுனிய கட்டுகளிலிருந்தும் சாப கட்டிலிருந்தும் கர்த்தர் என்னை விடுதலையாக்கினார். என்னைக்கோ மரித்து போகக்கூடியவன் எப்படிடா நான் சாகலாம் அப்படின்னு சொல்லி அதை குறித்தே சிந்திச்சுக்கிட்டு இருப்பேன். அப்படிப்பட்ட என்னையும் ஜீவனை கொடுத்து இன்றைக்கும் உங்கள் மத்தியில் இந்த டிவி நிகழ்ச்சியில் பேசும்படியாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அவரை நோக்கி பார்க்க பார்க்க அவர் அளவில்லாத அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் ஆசீர்வாதத்தாலும் என்னை நிரப்பினார். நல்ல மனிதர்களை கர்த்தர் அனுப்பி படிக்கிறதுக்கு என்ன செய்யணும் எல்லாத்தையும் கர்த்தர் ஒரு நேர்த்தியாய் அவர் அற்புதமாக நடத்தினார். ஒவ்வொரு மனுஷனை கொண்டு ஆண்டவர் என்ன செய்வார், ஒரு சில காரியங்களை செய்வார். நான் நட்டேன், அப்போல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளை செய்கிறாராம். நடுகிறனாலும் ஒன்றும் கிடையாது, நீர் பாய்ச்சுறனாலும் ஒன்றும் கிடையாது, விளை செய்கிற தேவனால தான் எல்லாமே ஆகுமா. இன்னைக்கு பாருங்க, 1 கொரிந்தியர் 3:6 அழகா சொல்லப்படுது, நான் நட்டேன், அப்போல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளை செய்கிறார். ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பொறுப்பை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த உலகத்தில் எல்லாரையும் சேர்ந்தா தான் ஒரு சரீரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கையை போல கால் இருப்பது இல்லை, ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு பகுதியாக தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். சபையில ஒவ்வொருத்தரை கொண்டு ஒவ்வொரு விதமான நோக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, நான் நட்டேன், அப்போல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளை செய்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எல்லாமே எனக்கு தான், எனக்கு தான் கனம், எனக்கு தான் மதிப்பு, நான் தான் இதை செஞ்சேன், நான் தான் அதை விடலாக்கினேன், நான் தான் இவங்களுக்கு இது பண்ணேன் அப்படிங்கிறது இல்லை. இன்னைக்கு அப்போஸ்தலர்கள்லாம் தன்னை தாழ்த்துறாங்க, நாங்கள் ஒன்றுமே இல்லையா. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தேடி பெரிய கூட்டமே இருந்து பெரிய அற்புதம் செஞ்சுட்டாருன்னு சொல்லி அவர் சட்டையை கிழிக்கிறார். நானே உங்களுக்காக சிலுவையில் மரிச்சேன், அவரையே நோக்கி பாருங்கய்யா, நான் மண்ணான மனுஷன் தான், நான் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்துறதை நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலும் கூட நிறைய பேர் மூலமாக ஆண்டவர் ஒவ்வொரு விதமான காரியங்களை செய்வார். அதற்காக அவங்கள நம்ம இணைஞ்சிடக்கூடாது, இவங்க தான் எனக்கு எல்லாமே சொல்லி கடவுளாக்கிடக்கூடாது. நாசில் சுவாசம் அல்ல மனிதனை நம்புவதை விட்டு விடுங்கள். இன்றைக்கி என் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எனக்கு நன்மை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்காக இன்னைக்கு வரைக்கும் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். படிக்கையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஊழியத்திலும் கூட பாருங்கள், ஆச்சரியமாக கர்த்தர் நடத்துவார். ஏழை ஏழை ஜனங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்னு நினைக்கும் போது யாரை கொண்டாவது கர்த்தர் செய்வார். அவங்களுக்கெல்லாம் நான் உண்மையில அதிகமாக ஜெபம் பண்ணுறேன். வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து அவங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன். ஆனாலும் அவங்கள நான் என்ன செய்யலை, அடிக்கடி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எதுவுமே இது வேணாம் அது வேணும்னு சொல்லி எதுவுமே கேட்கறது கிடையாது. ஜெபம் தான் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் ஏற்ற வேலையில் கரெக்டான கர்த்தர் அந்த ஏழை ஏழை ஜனங்களுக்குன்னு கொடுப்பதை நான் பார்க்குறேன். இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கையில் ஆரம்ப நாட்களில் நான் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாமல் ஒரு ஊழிய ஸ்தாபனத்தில் போய் சேர்ந்தேன். அவங்க செய்கிறது வைக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா இப்போ வெளியிலேருந்து பார்க்கும்போது பரலோகமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உள்ளே போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது, அச்சோ இது என்னடா இப்படி இருக்குது, இதெல்லாம் யாருமே கண்டுக்கிடவே மாட்டாங்களா, கெட்டாத பேசுகிறாங்க, துன்மார்க்கமாக ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, என்னென்னலாமோ பண்ணுறாங்களா, இப்படி இருக்குதா, இதுக்கு நம்ம அங்கே இருக்கும்போது கூட நல்லா இருந்தோமே, புறமுகத்தில் இருக்கும்போது கூட சில பாவங்கள்லாம் அறிக்கையிட்டு ஆண்டவருக்குள்ள வந்தாலே நீ பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நினச்சிட்டு வந்தோமே, ஆனால் இங்கே வந்து பார்த்தா நம்ம இருந்த வாழ்க்கையோட இது மோசமான வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் அந்த ஊழியரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாராவது அவரை பற்றி தப்பாக சொன்னால் கூட, அவரை பற்றி இப்படின்னு சொல்லாத, அவர் எவ்வளோ ஒரு தேவ மனிதரியா, அவரை பற்றி நீ சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி மற்றவங்களாம் சண்டைக்கு கூட போயிருக்கிறேன். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஊழியக்காரரை நேசிச்சிருக்கிறேன். நீ உலக பிரகாரம் வாழ்க்கையில் ஆண்டுக்குள்ள வரவுக்கு முன்பதாக சினிமா நடிகர் ரஜினிகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப வீட்டில் உள்ளவங்களை விட என்ன செய்வேன், அவர் படத்தை பார்க்குறதுக்காக பிளாக்கில் கூட டிக்கெட் வாங்கிட்டு அவ்வளோ வெறித்தனமாக பார்ப்பேன். வீட்டில் வந்தாலும் அவருடைய ஸ்டைல் அதெல்லாம் நினச்சி பார்ப்பேன். அதே போல் கிறிஸ்துக்குள்ள வந்த பிறகு இப்போ யாருடைய ரசிகராக மாற்று பாருங்க, இயேசுவுக்கு ரசிகராக மாறதை விட்டுட்டு அவர் நமக்காக சிலுவையில் எவ்வளோ அடிக்கப்பட்டார், நம்மளை வாழ வைப்புக்காக நம்மளை ஆசிரியப்புக்காக அவர் தானே எல்லாமே நமக்கு செஞ்சிருக்கிறார். அவருடைய ரசிகனை நம்ம மாறதை விட்டுட்டு ஊழியக்காரர்கள் தான் பெரியது, அவர் தான் கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆண்டவர் என்ன டேரெக்டாக நம்ம இது பண்ண போகிறாரு, இவங்க மூலமாக தான் அப்படி செய்கிறார், இவர் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி. ஆண்டு எவ்வளவோ தரிசனத்தை கொடுத்துருக்கிறாரு, எவ்வளவோ வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் கூட பாருங்கள், அந்த மனிதனை கடவுளை போல நினச்சிட்டு யாராவது அவரை இந்த மாதிரி அவர் பண்ணுறாரியா, இப்படிலாம் பண்ணிட்டாரியான்னா கூட அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, அவர் ஊழியக்காரர் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு நான் விட்டு கொடுக்காம அவர் மேலே வெறித்தனமாக ரசிகராக இருந்தேன். பாருங்கள், புறமுகத்தில் எப்படி இருந்தேனோ அதே போல் இங்கே வந்து ஊழியரோட ரசிகராக இருந்தேன். ஆனால் கடைசியில் பாருங்கள், என் வாழ்க்கையிலேயே சில போராட்டங்களுக்கு அந்த ஊழியக்காரர்கள் மூலமாக நிறைய பாடுகள் பிரச்சனைகளை அனுபவித்தேன். எத்தனையோ வருடங்கள் அந்த ஊழியத்தில் இருந்தும் கூட புறமுகத்தில் வந்திருக்கிறானே, அதுக்கப்புறம் அவன் எப்படி இருக்கான், என்ன செய்கிறான், ஏது செய்கிறான்னு கூட விசாரிக்கிறது கூட கிடையாது. அதே போல் என் குடும்பத்திலையும் சின்ன அப்பனமா நிறைய காரியங்கள். கடைசியில் ஆண்டவரே இருக்கிறாரா இல்லையா, இவங்கெல்லாம் உண்மையிலே ஆண்டவர் கூட இருந்து தான் அவங்க ஊழியம் செய்கிறாங்களா, இல்லைன்னா வேறு எதுவும் அவங்க கூட இருந்து இப்படி நடத்துதா, இவங்க நரகத்தை நோக்கி நடத்துகிறாங்களா இல்லைன்னா பரலோகத்துக்காக ஊழியம் செய்கிறாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு குழப்பம். இயேசுன்னு ஒருத்தர் இருந்தாருன்னா ஏன் அவங்கெல்லாம் கண்டிக்கவே மாட்டாரா, ஏன் இப்படிலாம் இவ்வளோ அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, ஆண்டவர் பேரை சொல்லி எவ்வளோ பணம் சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக எப்படி எப்படிலாம் உபதேசம்லாம் இது பண்ணுறாங்க, இதெல்லாம் கண்டிக்க மாட்டாருன்னு சொல்லி எனக்குள்ள பயங்கரமான ஒரு வருத்தமாக இருந்தது. அப்போ நான் மனுஷனையே பார்த்து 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 யார் யாரெல்லாம் நம்பணுனோ அவங்க மூலமாவது என் குடும்பத்திலே ஒரு பாதிப்பு வரும்போது தான் அப்போ மற்றவங்களாம் சொன்னது கரெக்டு தான் போலுக்க, இவங்களை நம்பினதுனால என் குடும்பமே இப்படி பாதிக்கப்பட்ட தெருக்கு வந்துட்டேனே, நீ ஆண்டவரே நீ கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர் மேலே அந்த கோபத்தை காமிச்சேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், நான் ஆரம்பத்திலே நான் என்ன சொன்னேன், என்னைய நோக்கி பார், நான் தானே உனக்காக சிலுவையில் எல்லாத்தையும் சுமந்தேன், நான் தானே உன்னை தெரிந்து கொண்டேன். நீ பிலிஸ்தீனிய போராட்டத்தில் இருக்கும்போது சாவை நோக்கி போகும்போது நான் தானே உன்னை தேடி வந்தேன், எனக்கு என்னை நோக்கி பாருந்தானே உன்னை சொன்னேன். நீ ஏன் மனுஷன் நோக்கி பார்த்த? அவங்களும் உன்னை போல ஒரு சாதாரண மனுஷங்க தான். அவங்க அவங்களுக்குரிய நியாயத்தீர்ப்பு காலத்தில் நான் எல்லாத்தையும் என்ன செய்வேன், நான் பார்த்துக்கிடுவேன். நீ அதனால் அவன் இப்படி குறை செய்தான், இப்படி தப்பு பண்ணதான்னு சொல்லி எதை பற்றி நீ பேசாத, நான் உனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நீ செய் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ ஆண்டவர் சொல்லுவார். இல்லை ஆண்டவரே, இப்படிப்பட்ட மனுஷங்க இப்படிலாம் கூட இருக்கிறாங்களா, வெளியில் இப்படி வெளிவாசம் போடுறாங்க, டிவியில் இப்படி அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, எத்தனையோ இது பண்ணுறாங்க, லட்ச லட்சமாக கோடி கோடியாக பணத்தை சம்பாத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இப்படிப்பட்ட எத்தனையோ குடும்பத்தை பிரித்து சின்ன பணமாக ஆக்குறாங்களப்பா, நானும் அதில் பாதிக்கப்பட்டேனே, இனி நான் என்ன செய்ய மாட்டேன், ஊழியமே பண்ண மாட்டேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் சராசரி மனுஷனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே வேண்டாங்கிற அளவுக்கு வெறுத்துட்டேன்னா அப்போ எந்த அளவுக்கு பாருங்கள். இன்றைக்கி ஏன் அதை சொல்கிறேன்னா, ஊழியக்காரர்களையோ மனிதர்களையோ யாரையும் நம்ம வேண்டாம். நமக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிரோடு இருந்த தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. மனிதர்கள் எப்போனாலும் எப்படினாலும் மாறலாம். பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா, நம்ம மனம் திரும்பி சின்ன பிள்ளைங்களை போல மாறணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அன்னைக்கு எங்கே அற்புதம் நடந்தாலும் உடனே அவங்க காலை பிடிச்சிட்டு அவங்க கூடவே போயிருந்தாங்க. என் சொத்தை எழுதாரையா, என் குடும்பத்தில் எல்லாத்தையும் அவங்களை எழுதாரையா, செயினை கலத்தி போட்டுறதா ஏன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் என்னெல்லாமோ கொடுக்கறனால குடும்பத்தில் இருக்க பிள்ளைங்க பார்க்காங்க, என்னையாவது இவங்க வெறித்தனமாக இப்படி எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாங்கப்பா, எங்களுக்கு என்ன இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு கடவுள் இப்படிலாம் வாங்குவார் அப்படின்னு சொல்லி கடவுளையே மறுதளிக்கிற எத்தனையோ பேரை நானே கிராமத்து போகும்போது பார்த்துருக்கிறேன். ஏன் அதை சொல்கிறேன்னா, ஆண்டவர் ஒரு நாள் நம்மகிட்ட பிடுங்கி அவர் நம்ம மூலமாக அவர் வாழக்கூடிய தெய்வம் அல்ல. அவர் நமக்காக கொடுப்பதற்காக அவர் எல்லாத்தையும் சிலுவையில் சொன்னார். தரித்திரராக நமக்காக சிலுவையில் தொணுங்க காரணம் என்ன, நமக்கு எல்லாத்தையும் தரணுங்கிறக்காக. இன்னைக்கு நிறைய பேர் இப்படிலாம் ஏமாற்றி பிடுங்கிறதுனால கடைசியில் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க ஊழியத்தில், ரொம்ப அதுக்காக சொத்தே எழுதி கொடுக்குற அளவுக்குலாம் ரொம்ப இதாக இருப்பாங்க. ஆனால் பிள்ளைங்களாம் பாதிக்கப்பட்டு ஏன் இப்படி இருக்கிறாங்க, அவ்வளோத்தையும் எழுதி கொடுத்துட்டாங்களா, இப்போ நீ கஷ்டப்படும் போது யாரும் தான் நீ பார்க்குறா. நான் நிறைய பேர் கேள்விப்படுறேன், கஷ்டத்தோடு கண்ணீரோடு இருக்கும்போது யாரும் விசாரிக்க கிடையாது. இந்தாங்க கொஞ்சம் ரூபாய் வச்சுக்கிடுங்க, நீங்கள் எவ்வளவோ காணிக்கை கொடுத்தீங்க எங்களுக்கு, நாங்கள் ஒரு பகுதி அவங்களுக்கு வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி யாரும் கொடுக்க போகிறதும் கிடையாது. கொடுக்குற வரைக்கும் வாங்கிட்டே இருப்பாங்க, லெட்ரு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பிறகு அவ்வளோதான். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், சதா காலமும் அவர் நம்மோடு கூட இருப்பார். நீங்கள் என்னை தேடுவீர்களானால் என்னை கண்டடைவீர்கள், நான் உங்களோடு கூட இருப்பேன். நீங்கள் என்னை விட்டு விட்டீங்கன்னா நானும் உங்களை நெஞ்சிடும் விட்டுருவேன் அப்படிங்கிறார். எனவே ஆண்டவரே நோக்கி பாருங்கள், ஒருபோதும் மனிதன் நம்பி ஏமாந்துடாதீங்க, கர்த்தரையே நோக்கி பாருங்கள். இன்னைக்கு ஊழியர்கள் மூலமாக நிறைய அற்புதம் நடக்கலாம், எல்லாம் நடக்கலாம். அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு கனப்படுத்துங்க. ஆனால் அவங்களே பின்பற்றுறாங்க, அவங்க வாழ்க்கை பின்பற்றுறாங்க. ஏன்னா 100க்கு 100 பெர்ஃபெக்டான மனிதர்கள் யாரும் கிடையாது, நான் கிடையாது. எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு வேறுகள் உண்டு. அதனால் இயேசுவே நோக்கி பாருங்கள், கர்த்தருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, உலகம் எங்கும் உள்ளவர்களே, பூமி எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுகிற வார்த்தைப்படி இப்பொழுதும் ஆண்டவரை பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட மனுஷனை நம்பி நிறைய பணத்தை இழந்திருக்கலாம், நிறைய சொத்துக்களை இழந்திருக்கலாம், நகையை இழந்திருக்கலாம். அதே போல் கடைசியில் ஆண்டவர் தான் என்னை எப்படிலாம் பண்ணிட்டாருன்னு சொல்லி கைவிட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறேன்னு சொல்லி நினைக்கலாம்பா. நீர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல.
நீர் ஒருவரே அற்புதங்களை செய்கிற தேவன். மனிதர் மூலமாக கூட ஊழியர்கள் மூலமாக கூட நீரே அற்புதங்களை செய்கிறப்பா. எல்லா கன மகிமை எல்லாம் உமக்கே ஆண்டவரே. ஆனாலும் ஒரு நாள் நாங்கள் மனிதரை கடவுளாக மாற்றாதபடி உம்மையே நோக்கி பார்த்து இன்னும் அநேக அற்புதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, பரலோக ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர்தாமே எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வார்த்தையின்படி சத்தியத்தின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே சத்தியத்தை குருட்டுத்தனமாக நம்பிவிட்டு அப்படியே பின்னாடி போறதை விட்டுவிட்டு உமக்கு பின்பதாக உம்மையே நாங்கள் நேசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. நான் ஒரு காலத்துல உம்மை ஹீரோவாக வைக்காதபடி மனுஷனை ஹீரோவாக வைத்ததுனால கடைசியில் ஆண்டவரே இருக்கிறாரா கைவிட்டாருன்னு சொல்லி ஆண்டவரே எத்தனை கேள்வி கேட்டிருக்கேன்ப்பா. ஆண்டவரே உமக்கே நாங்கள் அடிமையா இருக்க, உமக்கே நாங்கள் ரசிகர்களாக இருக்க, உமக்கே நாங்கள் ஜீவிக்கத்தக்கதாக அப்பா அந்த நாட்களும் கூட ஒவ்வொருவரும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. யார் யார் என்னென்ன தேவையோட பிரச்சனையோட போராட்டத்தோட கூட இருந்தாலும் கூட, கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கூட நீர் ஒருபோதும் கைவிடாத தேவனப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Siluvaiin Nizhalil அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின்.